உண்மை சம்பவம் அடிப்படையிலான பேய் வீடியோ ஸ்டோரி தெய்வமங்கலம் இரவு கதைகள். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள தெய்வமங்கலம் எனும் சிறிய கிராமம். 1970களில் அந்த கிராமத்தில் உள்ள பழைய ஆலயம் ஒரு பயங்கரமான சம்பவத்திற்கு பின்னர் பூட்டி வைக்கப்பட்டது. அந்த ஆலயத்தின் அருகில் வசந்தி என்பவர் வாழ்ந்தார். இரவு நேரங்களில் ஆலயத்திலிருந்து விசித்திரமான சத்தங்கள் வருவதாக கூறப்பட்டது. சிலர் காற்றின் ஓசை எனச் சொன்னாலும் வசந்தி மட்டும் வேறு உண்மையைச் சொன்னாள். ஒரு மழைக்கால இரவு வசந்தி தன் மகளுடன் தூங்கிக் கொண்டிருந்தாள். நடு இரவில் குதிரை ஓடும் சத்தம் கேட்டது. வெளியே பார்த்தபோது வெள்ளை சேலையில் ஒரு பெண் ஆலயத்தின் வாசலில் நடந்து கொண்டிருந்ததை பார்த்தாள். அடுத்த நாளே கிராமத்தினர் ஆலயத்தை திறந்து பார்த்தனர். ஆனால் அவர்கள் பார்த்த காட்சி அனைவரையும் நடுக்கத்திற்குள்ளாக்கியது. பழையவர்கள் கூறுவதன்படி அந்த பெண் யாரோ கொன்று போட்ட தெய்வ வழிபாட்டாளர். அவளது ஆன்மா இன்னும் அந்த ஆலயத்தில்தான் சுற்றித் திரிகிறது. இன்றும் அந்த கிராமத்திற்குச் செல்வோருக்கு இரவு நேரங்களில் ஆலயத்திலிருந்து மர்ம ஒலிகள் கேட்டால் அவர்கள் அதை உண்மை எனவே நம்புகிறார்கள். தெய்வமங்கலத்தின் மர்மம் இன்னும் தீராததே. The end.